ரேய் என்னைய கூத்துன் பையத்து ரோதத்தி ஹந்தாது ரோன் சால் சூடு கட்டோ ஊது मारेனையர் அள்ள வண்ண வரத்த அண்ணா கார்சு நானே கார்சுன் ஒட்டக்க மையா தгон கப்பங்க அண்ணா வரத்தன் பல்லி கப்பு ஒட்டைய எதன బంగாரத்தி பங்கர் தூமர்னு அள்ள சாலைய கைதலி பா இந்த பங்கர் ஓகுன 12 ஒன்றுக்கு ஓகுன ஒன்றுக்கு பங்கர் எல்லாம் தூமர்னு ஒட்ட பல்ல மையಂದ್ರ டார் எல்லாம் தருது இது YouTube என்னது எல்லாம் நான் பில்டிங் பண்ணுனே நரேந்திர மோடி நான் நாட்டில் நடக்கு ஓவர் நான் தக்க சிம்மாசனம் மேல கொண்டு ஏன் இல்லவேனே இந்த அர்த்த மோடி சாது ஏன் நீங்க எல்லாம் நம்ம டீல் இருக்கா ராத்திரி டீல் முடிச்சோம் வரது நான் கொண்டுல நான் கூண்டு மேல <muchan> சால காஞ்சி பாட்ல நீள ஐக கஷ்டிள் அட் கடை லகூத்தாங்க ஹுசின் ஆகிய ஆனா ஆஹ் இல்லை ஏன் பாணா ஆகாசி ஆனா லகூன ஆப்பா இடத்தி ீக ஆனந்திரூ நசி நோடப்பாரி நசீகர் லக்க ஆய் மத்த యా దోస్తా ఎ అన్నా అంటురానే ఇయనా ఏనో అలా ఫోన్ చేద్దాం కదా ఇట్లా గాత ఇక ఈవాగుంది రాత్రి రాత్రి ఉకలా ఆ ఇవి తీకొండి ఇట్లా తీకొరండి నిష్ఠ తోకనా ఎల్ తీకొ యా అడే తోక మరికొండి ఉండగా 150 రూపాయలు తీది పోగా తీకొం బా తీకొం బరు నా మురుకొను అడుగాడన బారక హోగున నా బారకదు హోగునో బారక హోగుడు మురుగదతే హంగ నా యాగతచనా హ महरूपा, लेकुल, लेकुल, अल्ल, लोगी से ना, से तो ना, आते ही तो ना अप्ला, तो ये लेड बड़ा तो लोगी से ना, ये हाइकर तो सत्योगर हिंग, हिंगा, हिंग कोटा रहो ये, हाँ, नी, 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 यार मनी को लगाऊँ, मनी तो साड़ी था, बोली, याँ बर्पा, के बोशिक साड़ी के బంగారా బ

ஒரு

बङ्गारजरङली <ukweza> <boundaries> <imitation> <imitation>